வணக்கம் மக்களே, சத்தமே இல்லாமல் வந்த புதிய IDBI பேங்க்ல வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. எனி டிகிரி காலி இடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 600 காலி இடங்கள் இருக்கு. லாஸ்ட் டேட் 30/11/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இதோட இடம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு தான். வாங்க, இந்த ஜாப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ளே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரியே ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பை டைப் பண்ண வேகன்சி எவ்வளோ, ஜாப்பு லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் எவ்வளோ, எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நீ லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 30 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இவங்க என்னென்ன கேட்டகரிலாம் வேலை வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேலை வாய்ப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 50 காலியிடங்கள் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் பார்த்துட்டு அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் இந்த ஜாப் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இவங்களே கீழே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அப்ளை பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்க நண்பருக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க.